ராம் ராம், ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, ஸ்ரீ குருபியோ நம. தத்தாத்திரேய அவதூத்தர் தனக்கு யாரெல்லாம் குருவாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி 24 பேரை பற்றி சொல்கிறார் யது மகாராஜாக்கு. இன்றைக்கி நம்ம அந்த குருவருளும் திருவருளும் 23வது பகுதியில் நம்ம 18வது குருலேருந்து பார்க்க போகிறோம். இது ரொம்ப வேடிக்கையான சில விஷயங்கள் சொல்கிறார். அதில் குரா அப்படின்னு ஒரு பறவை. அந்த குராங்கிற பறவைக்கு ஒரு மாமிச துண்டு பெருசாக கிடச்சிதான். இது அதை எடுத்துட்டு பறந்து போயிட்டே இருந்தது. உடனே இது வாயில் இவ்வளோ பெரிய மாமிச துண்டு இருக்கிறத பார்த்த உடனே பின்னாடி நிறைய கழுகுகள்லாம் துரத்த ஆரம்பிச்சது. முன்னாடியும் பின்னாடியும் கழுகுகள் சூழ்ந்துண்டு இவரை படாப்பாடு படுத்தித்து. அப்போது இந்த குறாங்கிற பறவையினால் சமாளிக்க முடியல. உடனே யோஜனை பண்ணித்து, நம்ம வாயில் இந்த இவ்வளோ பெரிய சொத்து இந்த மாமிச துண்டு இருக்கிறனால தானே இதெல்லாம் துரத்துறது. இதை கீழே போட்ட உடனே வாயை ஆன்னு திறந்து கீழே போட்டு கொடுத்து போட்ட உடனே எல்லாம் அந்த மாமிச துண்டை தொடர்ந்து போயிடுத்தே தவிர இந்த பறவையை விட்டுடுத்து. இப்போ மற்ற பறவைகள் இந்த பட்சியை விட்டுட்டு மாமிசத்துண்டு பின்னாடி சென்றதுனால இந்த பறவையான சுகமாக போயிடுது. அதனால் பொருளை சேர்த்து வச்சு கொண்டு துன்பத்துக்கு ஆளாகாமல் வேண்டிய அளவு மாத்திரம் வச்சுட்டு இருந்தோம்னா மற்றவர்கள் யாரும் அதை அபகரிக்கணும்னு நினைக்க மாட்டா அப்படின்றத கற்றுண்டேன்னார். அடுத்த குரு யாருன்னா சின்ன பாலகன்டேன்னு ஒரு பாடம் கற்றுண்டேன்னார். அது என்ன சின்ன பாலகன்டேன்னு என்ன பாடம் கற்றுக்க முடியும் அப்படின்னு ராஜா கேட்குறான். அதுவா, இந்த சின்ன குழந்தை எப்போ ஒன்றா படுத்துன்னு இருக்கும். அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 வயசு ஆகும்போது தான் கல்மஷம்லாம் தெரியும். நாமளே என்ன பண்ணுவோம், சொல்லிக் கொடுப்போம், பொய்யெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். யாராவது கேட்டால் அப்பா ஆற்றுல இல்லைன்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவோம். இது மாதிரி நம்ம வந்து சின்ன சின்ன பொய்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சோம்னா அதுவும் வந்து பொய்யனாவே மாறிடும். ஆனால் ஒரு 3 வயசு வரைக்கும் பார்த்தா அந்த குழந்தைக்கு பேச்சு வர வரைக்கும், தன் மனசில் இருக்கிறத வெளியில் சொல்கிறதுக்கு தெரியிற வரைக்கும், மற்றவா சொல்கிறது புரிஞ்சுக்கிற வரைக்கும் அது பொய்யே சொல்லாது, கள்ளங்கபடம் இல்லாத இருக்கும். எப்படி அந்த பாலகனானவன் அவனுக்கு மான அவமானங்கிறதெல்லாம் கிடையாது, பயம் கிடையாது, எதுவும் கிடையாது. அவன் என்ன பண்ணுவான், அந்த பாலகன் வந்து எப்பவும் சந்தோஷமாக எந்த கவலையும் இல்லாத, எந்த பொறுப்பில் படிக்கணுன்ற கவலை இல்லை, சம்பாதிக்கணுங்கிற கவலை இல்லை, வீட்டை காப்பாற்றுங்கிற கவலை இல்லை, எந்த கவலையும் இல்லாத அந்த பாலகன் எப்படி வந்து ரொம்ப சந்தோஷமாக அப்படியே அங்கேயும் இங்கேயும் சுற்றின்னு போயின்னு இருக்கானோ, அது மாதிரி சூதுவாது அறியாமல் வேற்றுமை உணர்வுகள்லாம் இல்லாமல் ஒரு சந்தோஷமாக, எந்த காரணமும் இல்லாத சந்தோஷமாக. சின்ன குழந்தை கூட பார்க்கலாம், ஒரு 6 மாத குழந்தைய பார்த்தோன்னா தொட்டில் ஈன்னு சிரிச்சுன்னு இருக்கும். எதுக்கு சிரிக்கிறதுன்னு தெரியாது. ஒரு கிளுகிழப்பையை கொண்டு போய் காமிச்சோன்னா அது சிரிக்கும். அதே ஒரு 74 வயசில் அவர்கிட்ட போய் காமிச்சா சிரிப்பார், அவர் 2 அறை கொடுப்பார் நம்மளை. அந்த சின்ன குழந்தையா இருக்கும்போது அப்படி எல்லாம் குணங்களை எல்லாம் கடந்து விட்ட ஒரு குழந்தை இருக்கு இல்லையா, அது மாதிரி இருக்கணும் ஒரு ஞானி அப்படின்னு கற்றுண்டேன்னார். அடாடாடாடா, இவ்வளோ விஷயம் இருக்கா, ஒரு சின்ன குழந்தைகிட்ட இவ்வளோ கற்றுக்க முடியுமா அப்படின்னார். அடுத்தது யாருன்னார், கன்னி பொண்ணுக்கிட்டேருந்து கற்றுண்டேனார். அது என்ன கன்னி பொண்ணுக்கிட்டேருந்து என்ன கற்றுக்க முடியும்னா, ஒரு கன்னி பெண்ணை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு சில பேர் வந்திருந்தாளாம். அப்போ அந்த வீட்டில் அந்த பெரியவர்கள்லாம் எங்கேயோ பக்கத்தில் இருக்கு எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிருக்கா. இவ வந்த விருந்தாளிகள்லாம் வரவேற்கிறா. அவளுக்கு உணவு அளிக்கிறதுக்காக தனியாக பின்னாடி நெல்லெல்லாம் குத்துறா. அப்போ கையில் இருக்கிற வளையெல்லாம் சத்தம் போடுறதான். ஐயோ வந்திருக்கிறவளுக்கு இடைஞ்சலாக இருக்குமேன்னு இந்த வளையெல்லாம் ரெண்டே ரெண்டு வளைய வச்சுன்னு மிச்சத்தெல்லாம் கழட்டி விட்றா. அப்பவும் அந்த ரெண்டு வளையும் சத்தம் போடுறது. அப்புறம் ஒரே ஒரு வளை மாத்திரம் கையில் இருக்குது. அப்புறம் அதுவும் சத்தம் போட போகிறதேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வளையும் கூட கழட்டி விட்றான். கழட்டிட்டு இப்போ என்ன கையில் அவளுக்கு வளையே கிடையாது. எல்லாத்தையும் கழட்டி வச்சுவிட்டு அவள் பாட்டு வெறும் கையோட நெல் குத்தின்னு இருக்கா. இதுலேருந்து என்ன கற்றுண்டேன்னா, நம்ம எல்லாரோடையும் பழகின்னு இருக்கணும். பல பேர் கூட வசிக்கும்போது ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை ஏற்படாமல், யாரோட யாரும் வீண் பேச்சு பேசாமல், தன்னுடைய வேலையை மாத்திரம் தான் பார்த்துட்டு கண்ணும் கருத்த மாதிரி இருந்தோன்னு சொன்னாக்க எந்த தொந்தரவும் வராத இருக்கும். இந்த பரமாத்மாவட்ட நிலை பற்றி எப்படி இந்த பொண்ணு அரிசி குத்துறதுலேயே நிலையான மனதை வைத்து கொண்டிருந்தாலோ அது மாதிரி பரமாத்மாவை அடையணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தை மாத்திரம் வச்சுட்டு வேறு எதுலேயும் நாட்டம் இல்லாத, வேறு யாருக்கும் இடைஞ்சல் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறத நான் வந்து இந்த கன்னி பொண்ணை கற்றுண்டேன்னார். அதுக்கப்புறம் அடுத்தவன் யாருன்னார், ஒரு வேடன்னார். வேடன்கிட்ட என்ன கற்றுண்டேள் அப்படின்னு சொன்னால், அந்த வேடன் இருக்கானே அவனுக்கு ஒரே லட்சியம்தான். இப்போ ஒரு பறவை அடிக்கணும், ஒரு மான் அடிக்கணும்னு அம்பு வச்சான்னா அது பின்னாடியே பார்த்துட்டே போவான். ஒரு அந்த இலக்குக்கு சரியான அவனுடைய பார்வை பட்டு இந்த அம்பு போய் தாக்கும்னு ஒரு திடமான ஒரு நிலை வரும்போது அம்பை போட்டு விடுவான். அதனுடைய குறி தவறவே தவறாது. எப்படி இலக்கே அவனுக்கு குறியாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் யார் வந்தாலும் பார்க்க மாட்டான். ஒரு முனிவர் இருந்தாலும் பார்க்க மாட்டான், ஒரு ராஜாவே வந்தாலும் பார்க்க மாட்டான். அவனுக்கு என்னன்னா அந்த இலக்கு தான் குறி. நம்ம வந்து மகாபாரதத்தில் பார்த்துருக்கோமே, ஒரு பறவையை காமிச்சு ஒருத்தொருத்தரையா கூப்பிட்டு துரோணர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பாரு என்ன தெரியுறது, இதை நீங்கள் அடிக்கணும், என்ன தெரியுறது, அந்த பறவையோட கண்ணில் போய் அடிக்கணும் உங்களுடைய இது அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு மேலே ஒரு பறவை இருக்குது ஒரு மரத்து மேலே, எல்லாரையும் கூப்பிட்டு காமி. துரியோதனன் பறவை தெரியுறது, கிளை தெரியுறது, மரம் தெரியுறது, எல்லாம் தெரியுறதுன்னா. தர்மபுத்தரும் அதே மாதிரி தான் கிளை தெரியுறது, கிளி தெரியுறதுன்னா. உடனே அர்ஜுனனை கூப்பிட்டு கேட்டார், ஏய் உனக்கு என்ன தெரியறது அங்கேன்னார். குருவே, அந்த கிளியோட கண்ணு மாத்திரம்தான் தெரியறதுன்னா. சாதாரணமாக என்ன பண்ணியிருக்கலாம் குருன்னு, நிச்சயமாக அவன் மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறவர் அவனால் கண்டிப்பாக முடியும்னு சொல்லிட்டு பேஷ் பேஷ் உன்னால் முடியும்னு அனுப்பிச்சிருக்கலாம். அனுப்பலை, அவன் பண்ணி காமிக்குவான்னு மற்றவாளுக்கெல்லாம் தெரியணுமோ, அதுக்காக அடிடான்னார். க்ளீனாக அடித்தாங்க, கண்ணு மாத்திரம் அடிச்சுடுத்து, வேறு ஒன்றும் பண்ணவே இல்லை. அது மாதிரி இலக்கிலேயே குறியாக இருந்தால், அடைய வேண்டியதில் குறியாக இருந்தால் அடைய வேண்டியதை எளிதாக அடையலாம் என்று நான் கற்றுக்கொண்டேன்னார். அடுத்த குரு பாம்புன்னார். பயந்து போயிட்டான் ராஜா. பாம்புக்கிட்டேருந்து என்ன கற்றுக்க முடியும்? பாம்பு என்றால் படையும் நடுங்கும்வா, பாம்பை கண்டாலும் ஓடி போயிடுவான்னா பாம்புக்கிட்ட என்ன கற்றுக்க முடியும்னு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் கதையில் கூட ஒரு பாம்பு உண்டு. அது வந்து ஒரு புத்துல இருந்தது, எல்லாரையும் கடிச்சு இது பண்ணிட்டு. அப்போ அந்த வழியாக போன ஒரு முனிவர் அதுக்கு ஒரு உபதேசம் பண்ணார், யாரையும் கடிக்கப்படாது, மகா பாப்பம், கடிச்சான்னா திருப்பி திருப்பி நீ பிறந்துட்டே இருப்ப, பேசாத அடங்கிருன்னார். அது அடங்கி இருந்தது. முனிவர் போயிட்டு ஒரு 5-6 நாள் கழிச்சு திரும்பி வந்து பார்த்தா பாம்பு அப்படியே செத்த பாம்பு மாதிரி படுத்து கிடந்தது. என்னன்னா, நீங்கள் தானே சொன்னேன், நான் பேசாத இருந்தேன், எல்லாரும் என்னை கல்லால் அடிச்சுட்டான் பாருங்க. அப்போ சொன்னார், நான் உனக்கு அடிக்காதேன்னு தான் சொன்னேன், நீ அட்லீஸ்ட் சீர் இருக்கலாம், ஒரு பயமுறுத்தலாம், உன்னை காப்பாற்றிக்கலாம் இல்லையான்னு. அது மாதிரி பாம்பு என்ன பண்ணும், எப்பவும் புத்துல தான் இருக்கும். நம்மளாம் கூட நிறைய பேர் கோவிலெல்லாம் பார்த்துருக்கோம், புத்தெல்லாம் பார்த்துருக்கோம். நிறைய பேர் புத்துக்குள்ளே பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு பால் முட்டையெல்லாம் கூட போட்டு எல்லாம் பண்ணுவா. இந்த சாதாரணமாக அந்த பாம்பு என்ன பண்ணுமா, தனக்குன்னு வீடெல்லாம் ஒன்று வச்சுக்காது, தான் வீடெல்லாம் கட்டவே கட்டாதான். எங்கெல்லாம் இந்த எறும்புகள் கரையான்லாம் புற்று உண்டாக்குறதோ அந்த புற்றுக்குள்ளே போய் இது வாழுமா, அங்கே இருக்கிற கரையானையே சாப்பிட்டுடுமா, எறும்பையெல்லாம் சாப்பிட்டுடுமா. அங்கே இருக்கிற எறும்பு புற்று எல்லாம் அதுக்கு ஆகாரத்துக்கு ஆகாரம் ஆச்சு, இருக்கிறதுக்கு இடமும் ஆச்சு. அது மாதிரி ஒரு முனிவன்கிறவன் என்ன பண்ணணும்னா, தனக்குன்னு ஒரு வீடு வச்சுக்கப்படாது, தனக்குன்னு ஒரு இடம் வச்சுக்கப்படாது. அவன் எங்கே போகிறானோ அங்கே அப்படியே இருந்துக்கணும். மடமோ சத்ரா போஜனா மடா நித்ரான்னு சொல்லுவா. அது மாதிரி எங்கே என்ன கிடைக்கிறதோ சாப்பிட்டுண்டு, எங்கே தங்க முடியுமோ அங்கே தங்கிண்டு அப்படியே போயிட்டு தனக்குன்னு ஒரு வீடு வாசல் அப்படின்லாம் வச்சுட்டு ஆசிரமம்லாம் ஏற்படுத்தி மடம்லாம் ஏற்படுத்தின்னு இருக்கக்கூடாது அப்படின்னு கத்துண்டேன்றார். ஆனால் இன்றைக்கி அப்படி இருக்க ஆளாக பார்த்தா நம்ம பார்க்குற எத்தனை பேர் சுவாமிஜிகள்லாம் அவளுடைய ஆசிரமங்கள் இருக்கிறதும், அவளுக்கு பணிவிடை செய்கிறவாளும், அவள்கிட்ட இருக்கிற சொத்து சுகங்களும், அவளுக்கு இருக்கிற பட்டம் பதவிகளும், அவளுக்கு இருக்கக்கூடிய வண்டிகளும், இதெல்லாம் பார்த்தோன்னா நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இவர் வந்து தத்தாத்திரேயர் சொல்கிற மாதிரி இல்லையேன்னு கூட நமக்கு தோணும். சரி, அடுத்த குரு யாருன்னா, அடுத்த குரு செலந்தினர். செலந்திக்கிட்ட என்ன கற்றுண்டாருன்னா, செலந்தி தன் வாய்க்குள்ளேருந்தே வலையை பின்னுமா, ஒரு திரவத்தை எடுத்து, அப்புறம் அந்த வலையில் விழக்கூடிய பூச்சிகள்லாம் சாப்பிடுமா, திருப்பி அங்கே விட்டு போகும்போது அந்த வலையை முழுங்கிட்டு போயிடுமா. இதுதான் பகவான் பண்ணுறான். இந்த உலகங்கிறத வந்து தன்னுடைய மாயையால் படைக்கிறான். கடைசியில் பிரளயம்னு வரும்போது எல்லாத்தையும் இழுத்து தனக்குள்ளேயே போட்டுண்டு போயிடுறான் அவன். அப்படி போகக்கூடிய அந்த பகவான் இருக்கானே பரபிரம்மம், அதுதான் நிச்சயம். தன் உடலுக்குள்ள தன் வாய் வழியாக ஒரு நூலை கொண்டு வந்து வலையை பின்னுறது, திருப்பி தானே தனக்குள்ள அதை இழுத்து கொள்கிற மாதிரி இந்த மகேஸ்வரனான பகவானும் தனக்குள்ளிருந்து இந்த அண்ட கோலங்களை எல்லாம் வெளியில் எடுத்து கொண்டு விடுகிறான். பல லீலைகளெல்லாம் புரிந்த பின்னாலே இந்த கல்பம் முடிகிற போது தனக்குள்ளேயே மறுபடியும் சிலந்தி பூச்சி மாதிரி இழுத்துக்கிறான் அப்படின்னு சொல்லி 23வது குருவை பற்றி சொல்கிறார். இதுக்கு அடுத்ததாக ஒரு குரு என்னன்னா பிரமர கீட்ட நியாயம்னு சொல்லுவாள். அதை பற்றி சொல்கிறார். பிரமரம்னா வண்டு, கீட்டம்னா புழு. இது எப்படியான்னாக்கா, வண்டுக்கு வந்து குளவின்னு சொல்கிற போது அது பெரிய வண்டு, அது பார்த்தாலே அரை கிலோ இருக்கும் போல இருக்கும். அந்த வண்டுக்கு இது கிடையாது, வம்சாவிருத்தி கிடையாது. அது என்ன பண்ணுவான், எங்கேயோ போயிட்டு ஒரு நல்ல தரமான ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு புழுவை அது எடுத்துன்னு வரும். எடுத்துன்னு வந்து என்ன பண்ணும், தன்னுடைய கூட்டுக்குள்ளே அதை வச்சுடும். வச்சுட்டு அப்படி அங்கங்கே அங்கங்கே சுற்றிட்டு வந்து அந்த புழுவை வந்து கொத்தும். ஒரு ஒருத்தரும் இந்த மாதிரி ஒரு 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 கொட்டு கொட்டிட்டு போகும். அப்போ அந்த புழுக்கு உள்ள உடம்புக்குள்ளே அந்த வண்டுனுடைய விஷத்தன்மையானது கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குமா. குழவை மாதிரி கொட்டி கொட்டி மாத்துறான்னு சொல்கிறா இல்லையா, அதுதான் இது. இது வந்து எப்படி இந்த உடல் எடுத்தவன் கூட மனதால் எதை பற்றி எப்போ பார்த்தாலும் நினச்சிட்டு இருக்கானோ, அன்பினாலோ வெறுப்பினாலோ பயத்தினாலோ சிந்திக்கிறானோ அவன் அதையே அடையிறாங்கிற மாதிரி இந்த புழு வந்து அந்த வண்டையே நினச்சிருங்க. குழவி ஐயோ எப்போ வருமோ எப்போ கொட்டுமோ எப்போ வருமோ எப்போ கொட்டுமோன்னு பயந்து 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 அந்த வண்டு கூட்டுக்குள்ளே இந்த புழு வந்து அடடா இங்கே வந்து மாட்டின்ட்டோமே அப்படின்னு பயந்து அதையே நினச்சி கொண்டு கடைசியில் என்ன ஆகுதுன்னா தன்னோட சரீரத்தை விடாமல் தானும் வண்டாவே மாறிடுது. அது மாதிரியே பகவானை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பக்தனும் பகவத் ஸ்வரூபமாகவே ஜீவன் முக்தனாகவே ஆகிவிடுகிறான். அதனால நம்ம எதை நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிவிடுகிறோம் என்பது உண்மை. அதனால நாமளும் எப்பவும் பரமாத்மாவையே நினைப்போம், பகவானையே தியானம் பண்ணுவோம், பகவத் ஸ்மரணையிலேயே நேரத்தை கழிப்போம், பகவன் நாமாவையே சொல்லுவோம். பகவன் நாமாவை சொல்லி பகவத் பரமான விஷயங்களிலே ஈடுபட்டு எல்லோருக்கும் தொண்டாற்றி எவ்விடத்திலும் இறைவனை கண்டு இறைவனிடத்தில் எல்லாம் இருப்பதாக உணர்ந்து இறைவனே எல்லாவற்றுக்கும் பொறுப்பானவன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார் இல்லையா. என்னையே சரணம் அடைஞ்சவனுக்கு வந்து யோகக்ஷேமம் வகாமிகம் சொல்கிறார் இல்லையா. அவனுடைய நல்லது கெட்டதுக்கெல்லாம் நான் தான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு அவனையே சரணம்னு அடைஞ்சவனை அந்த பகவானானவன் காப்பாற்றுறான்ங்கிறதுனால நாமளும் அந்த பரமாத்மாவையே சரண் புகுந்து சர்வதர்மான் பரித்தியஜ்ய மாமேகம் சரணம் வஜ அகம் துவாம் சர்வ பாபேப்பியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சான்னு கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு சொல்கிற மாதிரி எல்லா தர்மத்தையும் விட்டுட்டோன்னா முதலே விட்டுட்டோம் இல்லை, எல்லா தர்மத்தையும் கடைபிடித்து கடைசியில் எல்லாத்தையும் துறந்து அதுக்கப்புறம் வந்து பகவான்கிட்ட வந்து சரண் அடையணும். முதலே ஆரம்பத்திலே ஒன்றும் பண்ணாதேன்னு அர்த்தம் இல்லை. இப்படி தனக்கு 24 குருமார்கள் எப்படி நேச்சுரலாக கிடைச்சான்றதை சொல்லி அவகிட்ட தான் என்ன கற்றுண்டோம் அப்படிங்கிறதையும் இந்த யது மகாராஜாக்கு ரொம்ப அழகாக விவரமாக தத்தாத்திரேய அவதூத்தர் சொன்னதை நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்தோம். இது உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதில் நிறைய பல பயனுள்ள விஷயங்களும் உங்களுக்கு கிடைச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதையெல்லாம் கேட்டு என்னை ஊக்குவித்த அத்தனை அன்பர்களுக்கும் நன்றி பாராட்டி, மேலும் குருவருளும் திருவருளும் தொடர்வதற்கான ஆவண செய்வதற்கு நான் முயற்சி எடுத்துக்கொள்கிறேன். அதுவரையில் ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, ஸ்ரீ குருப்யோ நம. ராம் ராம்.